அடுத்தது ஒரு சின்ன ஒரு விடயத்தை இதில் சொல்கிறேன். ஸோ இப்போ ஒரு நிமிடம் 18 செகண்டும் ஆகிட்டுது. இப்போவே 6025லாம் நிற்கிது. ஆரேன் கேட்டார்களா இருந்தால், ஒரு ஆள் இதில் ஏலம் கேட்டால் திருப்பி நிமிடம் கூடும். இந்த கூடிட்டு நிமிடம் கூடிட்டு 4 நிமிடம் ஆயிட்டுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஏலத்தில் ஏறிட்டுது. ஸோ இதை நீங்கள் ஏலம் கேட்க கேட்க கவனிக்கணும். அதாவது ஆறே ஏலம் கேட்காட்டி அப்படியே முடிஞ்சிடும். அப்படி இல்லாட்டி டைம் வரும். இந்த திருப்பி 6 ஆயிட்டுது. ஆறானபடியால் இங்கே கூடிட்டு காசு. ஓகே, முடியும் வரையும் வெயிட் பண்ணுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 6700 நிற்கிது. திருப்பியும் ஆட்கள் ஏற்றி கொண்டே இருக்கிறார்கள். ஸோ 5 நிமிஷம், இப்போ 5 நிமிஷம் 5 நிமிடத்துக்கு வந்துட்டுது. திருப்பியும் ஏறிட்டுது. இனி யாரையும் கேட்டால் திருப்பி 1 நிமிடம் ஏறும், 2 நிமிடம் ஏறும். ஒரு ஆளுக்கு திருப்பி நான் நேரம் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். ஓகே, ஸோ 6025 வந்துட்டுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், திருப்பி திருப்பி ஏறிட்டுது. 6800க்கு வந்துச்சு. 700லேருந்து 800 அப்படியே ஏறிக்கொண்டிருக்கு. இங்கே டைமும் கூட்டி கொடுத்து திருப்பி குறைஞ்சோண்டு இருக்குது. அதாவது இந்த இது வந்து இதுதான் யாரும் கேட்டால் ஏறிக்கொண்டே இருக்கும். நான் ஏற்கனவே மூன்று தரம் ஏலத்தில் எடுத்த நான், ஏலத்தில் எடுத்து வெண்ட நான். ஸோ அது எனக்கு பெரிய ஏலம். இப்போ ஒன்று வந்து நான் 16,000க்கு வாங்கினேன், ஒன்று 19,000க்கு வாங்கினேன், இன்னொன்று வந்து நான் நினைக்கிறேன் அது 12,000க்கு அப்படி தான் வாங்கினேன். பெரிய ஏலம் வாங்கினா என்ன, இந்த தொழில் லாபங்கள் அதிகமாக இருந்தாலும் நட்டங்களும் வரும். அடுத்தது வேலைப்பாடு அதிகம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 43 செகண்ட் வந்துட்டுது. ஆனால் 6200 7055க்கு வந்திருக்கு. இன்னும் ஒரு கேட்கல, முடியும் போல இந்த முறை. பார்ப்போம் என்ன நடக்குதுன்று. ஓகே, முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இது வந்து 7055க்கு முடிஞ்சிருக்கு. அது இது இந்த மொத்த இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 44,000 பவுண்ட்ஸ். ஸோ இப்போ ஒன்று 13 பவுண்ட்ஸுக்கு கிட்ட ஒரு ஐட்டத்துக்கு முடியுது. ஓகே, இந்த ஷிப்பிங் சார்ஜ் எல்லாத்தையும் பார்த்துட்டோம்னா சரி, குறைஞ்சபட்சம் ஒன்று இதில் நாங்கள் 522 இருக்குது. சரி, ஒரு 420 100 சாமான் எறிய வேண்டி வரும். அது எறிவோம் ரெண்டு வைப்போம். 100 சாமான் எறிஞ்சாலும் நாங்கள் மிச்சத்துக்கு ஒரு சராசரி கணக்கு போட்டாலும் 10 ரூபா படி போட்டாலும் 422க்கு நாங்கள் ஒரு சிறிய ஒரு லாபத்தை எடுக்கலாம். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4220 ரூபா எடுக்கலாம். ஸோ முடிஞ்சால் முயற்சி பாருங்க. வேலைப்பாடு அதிகம்தான், இல்லைன்னு இல்லை. ஆனால் செய்தோம்னா ஈபேலையோ அமேசான்லையோ நீங்கள் இதை திருப்பி, அமேசானில் சில சாமான் விற்கல, ஈபேயில் நீங்கள் திருப்பி இதை விற்கலாம். பெரிய வீடியோ மெனக்கெட்டு பார்த்தாக்க நன்றி. உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. நன்றி.